அந்த 10 நிமிடங்களுக்குள் மன ரீதியாக நீங்கள் உங்களை தயார்படுத்துவதற்கு 10 நிமிடங்கள் முக்கியமாக இருக்கலாம். தவறுகளில் இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மறுபடியும் கேள்வி கேட்க வேண்டும். நான் இதை விருப்பத்தோடு செய்கின்றேனா? ஏன் நான் இதை செய்கின்றேன்? இதை செய்வதன் மூலம் எனக்கு என்ன வரப்போகின்றது? தவறுகளை நீங்கள் அடையாளம் காணும் போது உங்களை பற்றியே ஆழமாக புரிந்து கொள்கிறீர்கள். எதிர்காலமும் இறந்த காலமும் எமது வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. எங்களையே நாங்கள் கேள்வி கேட்க வேண்டும். இந்த உலகத்தில் என்ன செய்ய போகின்றேன்? வாழ்க்கையின் நோக்கம் என்ன? எனது வாழ்க்கையின் நோக்கங்கள் என்ன? இந்த நோக்கங்களை நான் எப்படி அடைய போகின்றேன்? அதற்கு நான் என்னென்ன செய்ய வேண்டும் என்று கேள்விகளை கேட்க வேண்டும். குழுக்களாக வாழ்வதுதான் மனிதம். ஆனால் அதற்காக மற்றவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக நாங்கள் எல்லாத்தையும் செய்ய தேவையில்லை. இந்த பாட்டன் பூட்டி செய்து வந்தார்கள், அம்மா அப்பா செய்து வந்தார்கள், ஆகவே அதற்காக நானும் செய்கின்றேன். நானும் ஏன் இந்த காலகட்டத்தில் அதே விடயத்தை செய்கின்றேன்? பாட்டன் பூட்டி செய்த செயல்கள் சரியான செயல்களாக இருந்தால் கூட நானும் ஏன் இதை செய்கின்றேன்? இந்த காலகட்டத்தில் இந்த செயல் சரியா? இந்த செயலை வேறு மாதிரி செய்யலாமா என்றும் கேள்வி கேட்க வேண்டும். பல விடயங்களை செய்கின்றோம். நாங்கள் செய்யும் விடயங்களை விருப்பத்தோடு செய்கின்றோம். இதை நான் ஏன் விருப்பத்தோடு செய்யவில்லை என்று கேள்வி கேட்க வேண்டும். அப்படி நான் செய்யும் இந்த செயல் மேல் எனக்கு விருப்பம் வர வேண்டும் என்றால் அதற்கு நான் என்ன செய்ய வேண்டும்? கேள்விகள் கேட்பது ஏன் முக்கியம் என்றால் எங்களை பற்றி நன்றாக ஆழமாக புரிந்து கொள்வதற்கு உதவியாக இருக்கும். நான் இதை விருப்பத்தோடு செய்கின்றேனா? ஏன் நான் இதை செய்கின்றேன்? இதை செய்வதன் மூலம் எனக்கு என்ன வரப்போகின்றது? இந்த உலகத்திற்கு என்ன வரப்போகின்றது? இப்படி போன்ற கேள்விகளை நாங்கள் கட்டாயம் கேட்கத்தான் வேண்டும். இதையும் நாங்கள் கற்றுக்கொள்ளப் போகின்றோம் என்றால் அங்கு விருப்பம் இருக்க வேண்டும். மற்ற மனிதர்கள் புத்தகங்கள் படிக்கிறார்கள், அதே போல நானும் புத்தகம் படிக்க ஆசைப்படுகின்றேன். புத்தகங்கள் படிப்பதில் ஆசைகள் இருக்குது என்றால் ஏன் எனக்கு புத்தகத்தை எடுத்தவுடன் நித்திரை வருகின்றது? புத்தகம் படிப்பதனால் எனக்கு என்ன வரப்போகின்றது? கேள்விகளை கேட்க வேண்டும் ஒன்றை கற்றுக்கொள்வதற்கு. மற்றவர்கள் புத்தகங்களை படிக்கின்றார்கள், அதற்காக நானும் படிக்க வேண்டும் என்று படிக்கக்கூடாது. விரும்பி செய்யும் போது அந்த செயலில் எங்களை முழுமையாக ஒப்படைத்து செயலை செய்வோம். அப்படி செய்யும் போது அந்த செயலில் வெற்றியும் கிடைக்கும். ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களை செய்யும் போது அந்த விஷயங்களை நாங்கள் நேசிக்க வேண்டும். அப்பதான் அந்த செயல் சரியாக செய்யப்படும். சரியாக ஒன்றை கற்றுக்கொள்வோம். ஒருவர் நன்றாக பேசுகின்றார் என்றால் அவர் எப்படி பேசுகின்றார் என்பதை ஒப்சர்வ் பண்ணணும், அனலைஸ் பண்ணணும். ஒரு தடவை செய்யக்கூடாது, பல தடவை செய்து பார்க்க வேண்டும். முதலாவது தடவை ஒரு பேச்சை நான் பேசி பார்த்தேன், சரி வரலை. இரண்டாவது தடவை சரி வரலை, பிரச்சனை இல்லை. சில வேளை ஐந்தாவது தடவை அதை கற்றுக்கொள்வீர்கள். மற்ற மனிதரிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொள்ளப் போகின்றீர்கள் என்றால் அதை காப்பி பண்ணலாம், பிரச்சனை இல்லை. அதை காப்பி பண்ணின பிறகு எப்படி நான் புதுப்பிக்கலாம் என்றும் சிந்திக்க வேண்டும். இந்த காலகட்டத்தில் ChatGPT அதாவது AI மூலமும் நாங்கள் பல விடயங்களை கற்றுக்கொள்ளலாம். உங்க வீட்டில் வாஷிங் மெஷின் வேலை செய்யவில்லை என்றால் ChatGPT போய் கேளுங்கள். அந்த வாஷிங் மெஷினுடைய பெயர் என்ன, நம்பர் என்ன என்று குறிப்பிட்ட பின்பு எனது இந்த வாஷிங் மெஷின் வேலை செய்யவில்லை, காரணம் என்ன என்று கேளுங்கள், பதிலை தரும். வாஷிங் மெஷினின் பிழைகளை நீங்கள் திருத்துறீர்களோ இல்லையோ, ஆனால் அந்த வாஷிங் மெஷின் பற்றிய சில புதிய விடயங்களை நீங்கள் கற்றுக்கொள்வீர்கள். உங்கள் கல்வியிலும் நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது, உங்களுடைய வேலைகளில் நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது ChatGPTயை பாவிக்கலாம். ஆனால் ChatGPTயையும் நீங்கள் விமர்சனம் செய்யத்தான் வேண்டும். ஏனென்றால் ChatGPT தரும் எல்லா விடயங்களும் சரி என்று இல்லை. நேரத்தை கடைபிடிப்பது மிக முக்கியமான ஒரு டிசிப்ளின். இப்ப நீங்க ஒரு மீட்டிங்குக்கு போறீங்க என்றால் அங்கு 5 இல்லை என்றால் 10 நிமிடங்கள் முன்னுக்கே நீங்கள் நிற்கும் போது இந்த மீட்டிங்குக்கு வரும் மற்ற நபர்களுக்கு உங்கள் பற்றி நல்ல அபிப்பிராயம் வரும். 10 நிமிஷம் முன்னுக்கு நிற்கும் போது ஸ்ட்ரெஸ் குறை. 10 நிமிடங்கள் நான் என்ன செய்வது என்று ஒரு கேள்வி இருக்கலாம். அந்த 10 நிமிடங்களுக்குள் மன ரீதியாக நீங்கள் உங்களை தயார்படுத்துவதற்கு 10 நிமிடங்கள் முக்கியமாக இருக்கலாம். ஒரு விடயம் மேல் 100% விருப்பம் இருந்தால் அந்த மனிதன் கட்டாயம் நேரத்துக்கு வருவார். பல விடயங்களுக்கு நாங்கள் முக்கியத்துவம் கொடுக்காமல் இருப்பதனால் தான் நேரத்துக்கு பிந்தி வருகின்றோமோ என்று சிந்திக்க வேண்டும். பாருங்கள், கற்றுக்கொள்வதற்கும் விருப்பம் வேண்டும், நேரத்திற்கு வருவதற்கும் அந்த செயல் மேல் எங்களுக்கு விருப்பம் வேண்டும். இந்த 3 விடயங்களை நான் செய்ய போகின்றேன் என்றால் அந்த 3 விடயங்களையும் அந்த நாளை நீங்கள் செய்து முடிக்க வேண்டும். 3 விடயங்களை செய்ய முடியவில்லை, 2 மட்டும்தான் செய்து முடித்தேன், அதுவும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், ஒன்றை விட 2 செய்திருக்கிறீர்கள், பாசிட்டிவா திங்க் பண்ணணும். 2 விடயங்களை செய்து முடித்திருக்கிறீர்கள், நாளைக்கு சில வேளை 3 விடயங்களையும் நீங்கள் செய்து முடிக்கலாம். முடிந்தால் நேரம் வைத்து ஒவ்வொரு வேலைகளையும் செய்து முடியுங்கள். என்னை நம்புங்கள், போக போக உங்களுக்கு அந்தந்த வேலைகளை நீங்கள் அந்தந்த நேரத்துக்கு செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய மூளைக்கு அது ஒரு பழக்கமாக மாறிவிடும். நேரத்துக்கு நிற்பதும் ஒரு ஒழுக்கம் தான். நேரத்திற்கு வருவது குவான்டிட்டியா இருக்கலாம், செய்ய போறும் செயல் வந்து குவாலிட்டியா இருக்கலாம். அப்படியே நேரத்திலேயே உள்ளுக்குள்ள போயிடாதீங்க. நேரத்தை விட்டு அந்த செய்யும் செயலை அழகாக விருப்பத்தோடு செய்ய வேண்டும். நாங்கள் நேரத்துக்கு போகும்போது எமக்கு பதட்டம் இருக்காது. நாங்கள் நேரத்துக்கு போகும்போது நேரத்திற்கு வர சொன்ன அந்த மனிதரை நான் மதிக்கிறேன் என்று காட்டிக்கொள்வீர்கள். உங்களுடைய தவறுகளை நீங்கள் அடையாளம் காண வேண்டும். தவறுகளை அடையாளம் கண்டு நிறுத்திக் கொள்ளும் போது எனக்கு மட்டும் நன்மை அல்ல, இந்த சமூகத்திற்கும் நல்ல, இந்த உலகத்திற்கே அது நன்மை தரும். தவறுகளை அடையாளம் காண வேண்டும் என்றால் இந்த ரெஃப்ளெக்ஷன், பிரதிபலிப்பு முக்கியம். தவறுகளை நீங்கள் அடையாளம் காணும் போது உங்களை பற்றியே ஆழமாக புரிந்து கொள்கிறீர்கள் என்பதுதான் அர்த்தம். தவறுகளை விடுவது எப்பவும் பிழை என்று சொல்ல இயலாது. தவறுகள் மூலம்தான் பல விடயங்களை கற்றுக்கொள்கின்றோம். அதற்காகத்தான் தவறுகளை அடையாளம் காண வேண்டும். சில நேரங்களில் எனது மாணவர்களுக்கு சொல்லுவேன், இன்று நிறைய தவறுகளை விடுங்கள். தவறு விட்டு விடுவேனே, தவறு விட்டு விடுவேன் என்று நினைத்து அந்த பாடத்தை அவர்களால் கற்றுக்கொள்ள முடியாமல் போய்விடும். நான் ஆசிரியராக இருக்கும் போது அவர்களுக்கு தவறுகளை விடச் சொல்லும் போது அவர்களுக்கு என்மேல் இருக்கும் பயம் இல்லாமல் போகும். துணிந்து தவறுகளை விடுவார்கள். அவர்களுக்கு நான் சொல்லும் முக்கியமான விடயம் என்னவென்றால், தவறுகளில் இருந்து நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். தவறுகளிலிருந்து கற்றுக்கொண்டீர்கள், அடுத்த முறைக்கு இந்த தவறை விடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். அப்படி அடுத்த முறையும் தவறு விட்டால் அதுக்கு அடுத்த முறை எப்படி இந்த தவறை மறுபடியும் கேள்வி கேட்க வேண்டும். ஏன் நான் மறுபடியும் தவறு விட்டேன், எங்கு பிழைத்து விட்டது? இப்படி கேள்விகளை நாங்கள் கேட்டுக்கொண்டு போகும்போது எமது தவறுகளும் குறைந்து கொண்டுதான் போகும். சில மனிதர்கள் வாழ்க்கையில் தவறுகளை விட்டு விட்டார்கள் என்று நினைத்து நினைத்து பல நேரங்களில் அவர்கள் கவலையாகவே தோன்றுவார்கள். தவறுகள் விடாத மனிதர்கள் இந்த உலகத்தில் இருக்கார்களா? தவறுகளை நெகட்டிவா நினைக்க தேவையில்லை, தவறுகளையும் பாசிட்டிவா திங்க் பண்ண முடியும். தவறுகளை விட்டுவிட்டேன் என்று கவலைப்பட வேண்டாம். கேட்க வேண்டிய கேள்வி என்னவென்றால், ஏன் இந்த தவறுகளை விட்டேன்? நீங்கள் விட்ட ஒவ்வொரு தவறுகளையும் பாருங்கள். அந்த தவறுகளை அனலைஸ் பண்ணுங்கள், அப்சர்வ் பண்ணுங்கள். தவறுகளுக்கு என்ன காரணம் என்று சிந்தித்து பாருங்கள். அடுத்த முறை இந்த தவறுகளை நான் எப்படி விடாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று ரெஃப்ளெக்ட் பண்ணுங்கள். சில நேரங்களில் எமது தவறுகளுக்கு நாங்கள் மட்டும் காரணமாக இருக்க மாட்டோம். நாங்கள் தவறுகள் விடும்போது நாங்கள் காரணமாக இருக்கலாம். அதேவேளை நேரம், காலம், சூழ்நிலை போன்ற விடயங்கள் காரணங்களாக இருக்கலாம். நமது தவறுகளுக்கு மற்ற மனிதர்களும் காரணமாக இருக்கலாம். நாம் செய்யும் தவறுகளை பொறுப்பேற்க வேண்டாம் என்று நான் கூறவில்லை. நமது தவறுகள் என்ன என்பதை நாங்கள் கட்டாயம் அடையாளப்படுத்த வேண்டும். தவறுகளுக்கு வேறு காரணங்களும் இருக்கலாம், அதையும் யோசித்து பார்க்க வேண்டும். இப்படி போன்ற பிரதிபலிப்பு, இப்படி போன்ற கேள்விகள் மூலம் நாங்கள் தவறுகளை விடாமல் பார்த்துக் கொள்ளலாம். பல தத்துவ ஞானிகள் சொல்லி இருக்கின்றார்கள், இந்த நொடியில் வாழ வேண்டும் என்று. வாழ்க்கையில் நோக்கங்களை வைக்கத்தான் வேண்டும் என்றாலும் இந்த நொடியில், இந்த செகண்ட்ல எமது வாழ்க்கையை வாழ பழக வேண்டும். சில வேளை எமது நோக்கங்களை ஒரு இடத்தில் எழுதி வைக்கலாம். எழுதி வைத்த பின்பு நோக்கங்களை அடைவதற்கு வேலைகளை செய்யலாம். அந்த நோக்கத்தை அடைய வேண்டும் அடைய வேண்டும் என்று நினைத்துக் கொண்டே இருந்தோம் என்றால் இந்த நொடியில் சந்தோஷமாக வாழ முடியாமல் போய்விடும். பிள்ளைகளோடு நீங்கள் விளையாடி கொண்டிருக்கிறீர்கள் என்றால் முடிந்தளவுக்கு கைத்தொலைபேசியை எடுத்து பார்க்காதீர்கள். பிள்ளைகளோடு விளையாடுவதற்கு நேரம் ஒதுக்கி வைத்திருக்கிறீர்கள். அந்த நேரத்துக்குள் பிள்ளைகளோடு மட்டும் விளையாட வேண்டும். வேறு எந்த செயலாக கூட இருக்கலாம். நாங்கள் அந்த நொடியில் இருக்க வேண்டும். அந்த நொடியில் இருந்து ஒன்றை செய்யும் போது அந்த வேலைக்கு எங்களை முழுமையாக கொடுக்கின்றோம். முழுமையாக கொடுக்கும் போது அந்த வேலை சரியாக செய்யப்படும். இந்த நொடியில் வாழ்வது ஒரு கடினமான விடயம் என்று எனக்கு தெரியும். 100% ஒரு விடயத்தை ஃபோக்கஸ் பண்ணி செய்ய இயலாது. முடிந்த அளவுக்கு ஒரு விடயத்தை நான் ஃபோக்கஸ் பண்ணி செய்ய வேண்டும் என்று சிந்தித்து செய்ய வேண்டும். அந்த நொடியில் மன ரீதியாக நாங்கள் இருக்க வேண்டும். சாப்பிடும் போது, வேலை செய்யும் போது, விளையாடும் போது, அந்தந்த செயல்களை நாங்கள் செய்யும் போது அந்தந்த நொடியில் நாங்கள் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்றாலும் கூட நாங்கள் இந்த நொடியில் வாழத்தான் வேண்டும். 2 மணித்தியாலம் எனது நண்பர்களோடு நான் ஃபுட்பால் விளையாட போகின்றேன் என்றால் அந்த 2 மணித்தியாலமும் நான் ஃபுட்பாலை மட்டும் சிந்திக்க வேண்டும். அதற்காக எமது மூளையில் வேறு சிந்தனைகள் வரமாட்டுது என்று நான் கூறவில்லை. முடிந்தளவுக்கு அந்த 2 மணித்தியாலம் ஃபுட்பாலை மட்டும் நினைத்து விளையாடி முடிக்க வேண்டும். எதிர்காலம் இறந்த காலம் முக்கியம் இல்லை என்று நான் கூறவில்லை. ஆனால் எதிர்காலமும் இறந்த காலமும் எமது வாழ்க்கையை கண்ட்ரோல் பண்ணக்கூடாது. இந்த 2 காலங்களையும் நாங்கள் கண்ட்ரோலில் வைத்து இந்த காலகட்டத்தில் இந்த நொடியில் வாழ பழக வேண்டும்.